அனைவருக்கும் வணக்கம். ஓம் நமச்சிவாயா. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஒரு jathagam ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான jathagam. jathagam நான் போட சொல்கிறேன். கட்டத்தை கிரக நிலைகளை வந்து கட்டத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த jathagam வந்து ராசி லக்னம் ரெண்டுமே வந்து சுக்கிரன் தான் அதிபதி. அவர் வந்து உச்சனாக இருக்கிறாரு. ராசியை குரு பார்க்குறாரு. அதே மாதிரி ராசி அதிபதி லக்னாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரனையும் வந்து குரு பார்க்குறாரு. இந்த jathagam வந்து சனி வந்து லக்னத்தையும் லக்னாதிபதியும் ராசி அதிபதியும் தொடர்பு கொண்டிருந்தா கூட அந்த சனியையும் குரு பார்த்து சுபத்துவப்படுத்துறதுனால jathagam ஓரளவு கொஞ்சம் நல்ல jathagam தான். தசாபுத்தி அமைப்புகள் வந்து ஒத்துழைச்சதுன்னா பெரிய லெவலுக்கு வர முடியும். இப்போ இந்த ஜாதகப்படி பார்த்தீங்கன்னா புதன் வந்து நீச்சபங்க ராஜயோகத்தில் குரு சுக்கிர தொடர்புல வந்து அதிக வலுவோடு இருக்காரு. புதனுடைய துறைகள்லாம் வந்து நல்ல நிலைமையில தான் இருக்கும். இவர் வந்து பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து இயக்குனர் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காரு. போட்டோகிராஃபர், அதாவது புதனுடைய இயக்குனர், எழுத்து, போட்டோகிராஃபர் எல்லா துறையிலுமே வந்து வேலை பார்த்துருக்காரு. இருந்தாலும் பெரிய லெவலுக்கு போக முடியல. என்ன காரணம்? ராகு தசை நடக்குது. விருச்சிக வீட்டில் சனியோ ராகு அமர்ந்து பெரிய நல்ல பலன்களை கொடுக்க மாட்டாங்கங்க. இதே ராகுக்கு வீடு கொடுத்த செவ்வாய் உச்சனாகி குரு சுக்கிர தொடர்புல இருந்தால் இந்த ராகு திசையில இவர் தான் வந்து பிரதீப் ரங்கநாதன் மாதிரி இந்த ஒரு படத்துல ஓஹோன் கிட் ஆகிறது வைக்கிறது. அதே மாதிரி இவர் எடுத்த படம்லாம் பெரிய லெவலுக்கு, அதாவது சினிமாவில் வந்து குறைஞ்ச காலகட்டத்தில் பெரிய உயரத்தில் ராகு திசை சுபத்துவமாக இருக்கும்போது கண்டிப்பான முறையில் கொடுக்கும். வாய்ப்பு இல்லை. ரெண்டாம் இடத்துல தான் உட்காந்துருக்காரு ராகு, விருச்சிகத்தில் உட்காந்துருக்காரு. சந்திரனோட பார்வை கூட 18 டிகிரி விலகன பார்வை அமைப்புல எந்த விதத்திலையும் சுபத்துவம் இல்லாத இந்த ராகு வந்து பெரிய நல்ல பலன்களை எதிர்பார்க்க முடியாது. ராகு திசைன்னு ஒரு 5 வருஷம் நடக்குது. இப்போ ராகு திசையில சுக்கிர புத்தி கடுமையான கடன் பிரச்சனையில தான் என்கிட்ட வந்தார். என்ன காரணம்? சுக்கிரன் 8ஆம் அதிபதியாக, அதாவது லக்னாதிபதி மாதிரி 8ஆம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் 6ஆம் இடத்துல சனியுடைய நெருக்கமான டிகிரியில பாவத்துவமாக இருப்பதால் 6ஆம் அதிபதி 8ஆம் வீட்டுல பாவத்துவமா இருக்காரு. குரு பார்க்கிறாரு, பார்த்தா கூட அந்த குரு 6ஆம் அதிபதியாகி பார்க்கிறாரு. அதையும் நம்ம எடுத்துக்கிட்டோம்ல. ஆதிபத்திய ரீதியா குரு, அதாவது காரக ரீதியா குரு நல்லவர்னா கூட ஆதிபத்திய ரீதியா இந்த லக்னத்துக்கு நல்லது செய்யாதவர் 6ஆம் அதிபதி பார்வை வாங்குறாரு. அப்படிங்கிற அடிப்படையில கடுமையான கடன் பிரச்சனையில இருக்கிறாங்கன்னா அப்படி இருந்தா அவர் தான் வந்து கான்டாக்ட் பண்ணாரு. 12ஆம் இடம் சுபத்துவமா இருக்கிறதுனால தென் மாவட்டத்தை சேர்ந்த நபர் இவர். பிறந்த ஊர்ல ஜொலிக்கவே முடியாதுங்க. கண்டிப்பா சென்னை மாதிரியான இடங்கள், வெளி மாநிலம், வெளிநாடு இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் போய் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லும் போது தான் அவர் வந்து சொன்னார், நான் இந்த மாதிரி சினிமாலெல்லாம் வந்து சென்னையில் வந்து உதவி இயக்குனர் இந்த மாதிரிலாம் நான் இருந்து பார்த்தேங்க, எனக்கு வந்து பெரிய சக்ஸஸ் பண்ண முடியல. இப்போ வந்து ஐடி ஃபீல்டில் படித்து புதனுடைய துறை தான் அதுவும் வருது, அதனால ஐடி ஃபீல்டில் படித்து அதுக்குள்ளே IT job போகலான்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னார். இப்போ இந்த ஜாதகப்படி புதனுடைய துறைகள்லாம் ஓகே தான், தசாபுத்தி அமைப்புகள் ஒத்துழைக்கணும். தசா நான் சொன்ன மாதிரியே இந்த ராகு திசை வந்து நான் சொன்ன மாதிரியே வீடு கொடுத்த செவ்வாய் வந்து உச்சனாகி குரு சுக்கிர தொடர்பை பெற்றிருந்தாருன்னா இவர் சினிமாவில் பெரிய ஆளாக இருந்திருப்பார். ஏன்னா புதன் வலுத்து தான் இருக்குது. காரகன் வலுத்திருந்தா கூட அந்த வேலை நம்மளுக்கு நடக்கிறதுக்கு தசாபுத்தி அமைப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அது வந்து இதில் இவருக்கு ஒத்துழைக்கலைங்க. அடுத்து வர்ற குரு திசையும் பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதியாகி 6ஆம் வீட்டோட தொடர்புல தான் இருக்காரு. என்ன பண்ணுவார்? சுக்கிரனோட பார்வையில் இருக்கிறதுனால சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் ரீதியாகவும் குருவுடைய காரகத்துவங்கள் ரீதியாகவும் 6ஆம் ஆதிபத்தியத்தை செய்ய பார்ப்பார். வீடு கட்டி கடன், கார் வாங்கி கடன், குழந்தைகளுக்காக கடன், இந்த மாதிரி லக்ஸரியஸாக வாழ்றதுக்கான செல்போன் கில்போன் சொல்லி இந்த லக்ஸரியஸான பொருட்களுக்கெல்லாம் வந்து கடன், வீட்டுக்கு வந்து தேவையான பொருட்கள், ஆடம்பர பொருட்கள், இப்படி எல்லா விதத்திலையும் பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இப்படி எல்லாத்துலேயும் அவங்க காரகத்துவங்கள் ஆதிபத்திய ரீதியான கடன்களை வந்து கொடுக்க பார்ப்பாருங்க. முன்னக்கூட்டி வந்து கிரெடிட் கார்டு, லோன் இதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் இல்லைன்னு நினச்சிக்கோங்க. குரு திசை எப்படி இருக்குங்கிறத முன்னக்கூட்டி சொல்லிட்டேன். ஏன்னா என்ன இருந்தாலும் நகர்த்துவார். 6ஆம் இடம் வேலையை குறிக்கிறத நல்ல வேலையை கொடுப்பாரு. 12ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களை நகர்த்துவார். நீங்கள் வந்து தென் மாவட்டத்துலலாம் இருக்க முடியாது, உங்களை நகர்த்திடுவார். இந்த அடிப்படையில் வந்து எந்த மாதிரி விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்கணும்னா கடன் மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்கணுங்கிறத முன்னக்கூட்டி அறிவுறுத்தினேன். சனி திசை வந்து நல்லா இருக்கும். ராசி லக்னம் ரெண்டுக்கும் ராஜயோகாதிபதி தசை, குருவுடைய பார்வையில் வேற எந்த பாவிகள், செவ்வாயோட 8ஆம் பார்வையெல்லாம் அப்படிலாம் பெருசாக கெடுக்காது. வேற எந்த பாவிகள் தொடர்பு இல்லாமல் குருவுடைய 10 டிகிரி பார்வையில் ஆட்சி பெற்ற இந்த சனி தான் வந்து இவங்களுக்கு ராஜயோக தசை. சனி திசை வந்து ஒரு வேளை இப்போ நடந்துட்டு இருந்ததுன்னா இவர் வந்து சினிமா துறையில கண்டிப்பான முறையில் வந்து சாதிச்சிருப்பார். தசாபுத்தி அமைப்புகள் தானே முக்கியம். jathagam எந்த அளவுக்கு வலுவோடையே இருந்தாலும் தசாபுத்தி அமைப்புகள் தான் வாழ்க்கை சம்பவங்களை தீர்மானிக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரண jathagam. ராகு திசையில சுக்கிர புத்தி நடந்துட்டு இருக்கிறதுனால என்ன நடக்கும்? காதல் திருமணம், ராகு சுக்கிரன் காம்பினேஷன்ல வந்து காதல் திருமணம் இப்போ நடக்க போகுது. அதே நேரத்தில் வந்து காஸ்ட்டு, மதம் இந்த மாதிரிலாம் வந்து இவருக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு அமைப்புகளில் தான் அமைச்சு கொடுப்பாரு அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கிடணும். இதே மாதிரி இன்னொரு நாள் ஒரு நல்ல jathagaத்தோட வந்து நான் மீட் பண்றேன். ஓம் நமச்சிவாயா.